பறையன் என்று எண்ணி பெருமைப்படுகிறான் என்றால் அந்த சாதி எப்படி உருவானது, அது எந்த மதத்தை சார்ந்தது, அதற்கு என்ன பின்னணி புராணங்கள் இருக்கின்றன என்பதை தேடி அவன் செல்ல நேரும். அப்போது இவர்கள் ஆதரவாக நிற்பார்கள். நீங்கள் எல்லாம் சிவகுலத்தை சார்ந்தவர்கள், நீங்கள் எல்லாம் வைணவ குலத்தை சார்ந்தவர்கள், நீங்கள் எல்லாம் இந்த குலதெய்வத்தை கும்பிடக்கூடியவர்கள், உங்களுக்கு கோவில் வேண்டுமா கட்டித் தருகிறோம், உங்களுக்கு பண்டிகைகளுக்கு ஏதேனும் உதவிகள் தேவையா செய்து தருகிறோம், ஏழை எளிய மக்களுக்கு வீட்டுமனை பட்டா வேண்டுமா ஆட்சி எங்கள் கையில் பட்டா தருகிறோம், வீடு மனை வேண்டுமா வீடுகள் கட்டித் தருகிறோம். இந்த செயல் திட்டங்கள் எல்லாம் ஒவ்வொரு அமைப்புக்கும் தரப்பட்டிருக்கிறது. விஸ்வ இந்து பரிஷத்திற்கு ஒரு செயல் திட்டம். ஏனென்றால் முதல் நோக்கம் இந்துக்களை இந்துக்களாக அணிதிரட்டி இந்தியாவில் இந்துக்கள் தானே பெரும்பான்மை என்கிற உணர்வை ஊட்டி அவர்களை ஒரு கட்சியின் குடையின் கீழ் கொண்டு வந்து விட வேண்டும். பிஜேபி பேசுகிற பெரும்பான்மைவாத அரசியலை காங்கிரசால் மதவெறி அடிப்படையில் பேச முடியாது. பிஜேபி பேசுகிற மதவெறி அரசியலை கம்யூனிஸ்ட் கட்சிகளால் பேச முடியாது. பிஜேபி பேசுகிற மதவெறி அரசியலை திராவிட கட்சிகளால் பேச முடியாது. பிஜேபி பேசுகிற மதவெறி அரசியலை ஜெயபிரகாஷ் நாராயணன் தலைமையிலான சீடர்கள் பல்வேறு இயக்கங்களாக முலாயம் சிங் யாதவ், லாலு பிரசாத் யாதவ், தேவே கவுடா, இப்படி பல சரத் யாதவ், இன்றைக்கு பீகாரிலே முதலமைச்சராக இருக்கிற நிதிஷ்குமார், இவர்களெல்லாம் ராம் மனோகர் லோகியா சோசலிஸ்ட் இயக்கத்தின் வழி வந்தவர்கள். ஜெயபிரகாஷ் நாராயணனுடைய தலைமையில் பொது வாழ்க்கையில் தங்களை ஒப்படைத்துக் கொண்டவர்கள். அவர்கள் அனைவரும் சமூக நல்லிணக்கத்தை பேசக்கூடியவர்கள், சமூக நீதியை பேசக்கூடியவர்கள், சம தர்மத்தை பேசக்கூடியவர்கள், சகோதரத்துவத்தை பேசக்கூடியவர்கள். இஸ்லாமியர்களாக இருந்தாலும் அவர்கள் இந்த மண்ணின் பூர்வீக குடிகள் என்கிற நம்பிக்கை உள்ளவர்கள், அந்த அரவணைப்பு உள்ளவர்கள், அந்த மனிதநேயம் உள்ளவர்கள். அவர்கள் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்கிற புரட்சியாளர் அம்பேத்கரின் கோட்பாடுகளை ஏற்றுக்கொண்டவர்கள். அவர்களால் பிஜேபி பேசுகிற மதவெறி அரசியலை பேச முடியாது. இது அவர்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பாக அமைந்து விட்டது.
ஆகவே மதவெறியை தூண்டுவது எதற்காக என்றால் இந்துக்கள் அனைவரையும் பெரும்பான்மை மக்கள் என்று திரட்டுவதற்காக. இரண்டு வழிகளில் தான் அவர்களை திரட்ட முடியும். ஒன்று, நீ இந்து, நான் இந்து, இது ஒரு மதப்பற்று. அந்த உணர்வு இவனுக்கு பெரிய அளவிலே எடுபடவில்லை, டேக் ஆஃப் ஆகல. ஆகவே சாதி உணர்வை தூண்டுவது, நீ அவனும் ஒன்னா, உன் ஜாதி வேற அவன் ஜாதி வேற, நீ ஆண்ட பரம்பரை, நீ ஆண்ட பரம்பரை, சாதி உணர்வுகளை தூண்டிவிடுவது, ஆண்ட பரம்பரை என்று சொல்லுவது. அந்த சாதி உணர்வுகளை தூண்டுகிற போது அவனை அறியாமலேயே அவன் சார்ந்த மத கலாச்சாரங்களை, சடங்குகளை, சம்பிரதாயங்களை அவன் பின்பற்றியாக வேண்டும் என்கிற நிலைக்கு அவன் தள்ளப்படுகிறான். இது அவர்களின் அரசியல். ஏன் இவர்களை ஒன்றாக திரட்ட வேண்டும்? இதுதான் மிக முக்கியமானது. கிறிஸ்தவர்களின் வாக்குகள் அவர்களுக்கு தேவையில்லையா? தேவையில்லை என்று கராராக முடிவெடுத்து விட்டார். இஸ்லாமியர்களின் வாக்குகள் தேவையில்லையா? தேவையில்லை என்று கராராக முடிவெடுத்து விட்டார்கள். ஏனென்றால் என்னதான் நாம் முண்டியடித்து அவர்களின் வாக்குகளை பெற்றாலும் அந்த வாக்குகள் பெரிய அளவிலே நமக்கு வெற்றி பெறுவதற்கு பயன்படாது, தேவையில்லை. அதற்காக நம்முடைய கொள்கைகளை சமரசம் செய்து கொள்ளக்கூடாது. முஸ்லிம்களோடு கிறிஸ்தவர்களோடு நாங்கள் நல்லிணக்கமாக இருக்கிறோம், சகோதரத்துவத்தை பேணுகிறோம், எங்களுக்கு உங்கள் ஓட்டு போடுங்கள் என்று கேட்டு அவர்களை இந்துக்களுக்கு எதிராக நிறுத்த முடியாது. ஏன் இந்துக்களுக்கு எதிராக நிறுத்த வேண்டும்? அப்போதுதான் இந்துக்களுக்கு இந்து என்கிற உணர்வு மேலும். அவன் முஸ்லீம், யாரையாவது ஒருத்தனை எதிரியா காட்டணும்ல. காந்தி ஆட்சி செய்யும் போது அவன் வெள்ளைக்காரன், அவன் இங்கிலாந்து நாட்டைக்காரன், அவன் அந்நிய தேசத்தை சார்ந்தவன், அவனுக்கு நமக்கு என்ன சம்பந்தம், அவன் எப்படி இந்த நாட்டை ஆளலாம், அவனை விரட்டி அடிக்க வேண்டுமா வேண்டாமா, இது போதும் மக்களை திரட்டுவதற்கு. காந்தியடிகளுக்கு அன்றைக்கு தேவையாக இருந்தது இதுதான். அவன் வெள்ளைக்காரன், அவன் ஏன் நம்ம நாட்டை ஆள வேண்டும், அவனை விரட்டுவோம். நாம் இந்த மண்ணை சார்ந்தவர்கள் இந்தியர்கள், நமக்கிடையிலே வேறு மொழிகள், பல்வேறு மொழிகள் இருக்கலாம், பல்வேறு மதங்கள் இருக்கலாம், வட இந்தியா தென்னிந்தியா என்கிற பேதங்கள் இருக்கலாம். எல்லாவற்றையும் கடந்து நாம் இந்தியர்களாக அணிதிரள்வோம் என்பது அன்றைக்கு காங்கிரஸ் கட்சிக்கு தேவையான முழக்கம். இந்தியர்களாய் அணிதிரள்வோம் என்பது. நாடு விடுதலை பெற்று எழுபது ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்ட நிலையில், எண்பது ஆண்டுகளை தொட்டுவிட்ட நிலையில் இந்தியர்களாய் அணிதிரள்வோம் என்று சொல்ல வேண்டிய தேவை எழவில்லை. யாரை எதிர்த்து நீ இந்தியர்களாய் திரளுவோம் என்று சொல்ல முடியும்? பாகிஸ்தானை எதிராக நிறுத்தி பார்த்தார்கள், அந்த வேலை ஈடுபடவில்லை. பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியர்களை அணிதிரட்டுவதற்கு எத்தனையோ பல சூது சூழ்ச்சிகளை எல்லாம் செய்து பார்த்தார்கள். பாகிஸ்தானை சொல்லி விரட்ட முடியாது, திரட்ட முடியாது, பாகிஸ்தானை விரட்ட முடியாது. அவன் அவன் தேசத்தில் இருக்கிறான், தனியா போயிட்டான். ஆங்கிலேயர்களை விரட்டுவதற்கான களம் இல்லை, அந்த முழக்கம் தேவைப்படாது. இப்ப யாரை எதிராக நிறுத்தி இந்துக்களை திரட்ட முடியும்? இங்கே இருக்கிற இந்தியர்களாகவே இருக்கிற முஸ்லிம்களை அந்நியர்களாக்குவது, கிறிஸ்தவர்களை அந்நியர்களாக்குவது. எப்படி அவர்களை அந்நியர்களாக்குவது? அவன் பின்பற்றுகிற முத முஸ்லீம் மதம் அந்நிய தேசத்தில் உருவானது, இவன் பின்பற்றுகிற கிறிஸ்தவ மதம் அந்நிய தேசத்தில் உருவானது. இந்தியாவில் மதம் இல்லையா? சைவம் இல்லையா? வைணவம் இல்லையா? ஏன் பௌத்த மதம் இல்லையா? அது இந்தியாவில் தோன்றிய மதம் தானே. ஏன் சமணம் இல்லையா? அது இந்தியாவில் தோன்றிய மதம் தானே. இவன் ஏன் அந்நிய மதத்தை ஏற்கிறான்? நமக்கும் இஸ்ரேலுக்கும் என்ன சம்பந்தம்? நமக்கும் ஜெருசலேத்திற்கும் என்ன சம்பந்தம்? நமக்கும் பெத்லகேத்திற்கும் என்ன சம்பந்தம்? எங்கோ எவரோ ஏதோ ஒரு தேசத்தில் பிறந்த இயேசு பெருமானை ஏன் இவர்கள் கட்டிப்பிடித்துக் கொண்டு அழுகிறார்கள்? எங்கே தோன்றிய நபிகள் நாயகத்தை ஏன் இவர்கள் உயர்த்தி பிடிக்கிறார்கள்? இந்த மண்ணிலே அவதரித்த கிருஷ்ணனை ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை? மகாவிஷ்ணுவை ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை? மாரியம்மனை ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை? இவர்கள் இந்த ஊரில் இத்தனை தெய்வங்கள் இருந்தும், இத்தனை மதங்கள் இருந்தும், இத்தனை மகான்கள் இருந்தும் இவர்களெல்லாம் விட்டுவிட்டு எங்கேயோ பிறந்த ஒரு நபிகள் நாயகத்தையும் இயேசு பெருமானையும் ஏற்றுக்கொண்டு அவர்கள் மொழியை கற்று இங்கே அரபி பேசுகிறார்கள், உருது பேசுகிறார்கள். நம்ம ஊர் மொழிதானே சமஸ்கிருதம், அதை ஏன் பேசக்கூடாது? நம்ம ஊர் மொழிதானே இந்தி, அதை ஏன் பேசக்கூடாது? நம்ம ஊர் இந்தி மொழியை சமஸ்கிருதத்தை எதிர்த்து இவர்கள் அராபியை கற்றுக் கொள்கிறார்கள், ஆங்கிலத்தை பேசுகிறார்கள். இவர்கள் அந்நிய கைகூலிகள், பிற நாட்டை சார்ந்தவர்கள். இவர்களால் தான் இந்தியாவில் நாம் கட்டுப்பாடாக இருக்க முடியவில்லை, கட்டுக்கோப்பாக இருக்க முடியவில்லை, பாதுகாப்பாக இருக்க முடியவில்லை. இப்படியே நாம் விட்டுவிட்டால் இங்கே இஸ்லாம் பெரிய மதமாக மாறிவிடும். ஏனென்றால் இந்துக்கள் குடும்ப கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறார்கள், முஸ்லிம்கள் குடும்ப கட்டுப்பாட்டை கடைபிடிக்கவில்லை. இந்துக்கள் இரண்டு பிள்ளைகளை பெற்றுக் கொள்கிறார்கள், முஸ்லிம்கள் பத்து பதினான்கு என்று பெற்றுக் கொள்கிறார்கள். கிறிஸ்தவர்களிடத்திலும் குடும்ப கட்டுப்பாடு இல்லை. இவர்கள் சிறுபான்மை என்கிற பெயரால் அரசாங்கத்திடம் நிறைய சலுகைகளை பெறுகிறார்கள். இவர்கள் பள்ளிக்கூடங்களை நிறுவுவதற்கு பெரிய கட்டுப்பாடுகள் இல்லை, கல்லூரிகளை நிறுவுவதற்கு கட்டுப்பாடு இல்லை.
கிறிஸ்தவர்கள் ஒரு ஸ்கூல் உடனே தொடங்கிவிட முடியும். இந்தியா முழுவதும் ஏராளமான பள்ளிகள். அந்த பள்ளிகளின் மூலமாக இந்து பிள்ளைகளை எல்லாம் கிறிஸ்தவர்களாக மாற்றுகிறார்கள். இந்தியா முழுவதும் ஏராளமான கல்லூரிகள். இப்படி பார்த்தால் லயோலா கல்லூரி, அந்த புறம் பார்த்தால் கிறிஸ்டியன் கல்லூரி, எம்சிசி, லயோலா, எக்கச்சக்கமான கல்வி நிறுவனங்கள். இந்த பிள்ளைகள் எல்லாம் அங்கே போய் படிக்கிறார்கள். அங்கே கிறிஸ்தவ கலாச்சாரம் கற்பிக்கப்படுகிறது. எனவே இந்துக்களுக்கு பிறக்கிற பிள்ளைகள் மாறிக்கொண்டே இருக்கிறார்கள். மதமாற்றம் இங்கே தொடர்ந்து நீடிக்கிறது. இஸ்லாமியர்களின் கல்வி நிறுவனங்கள், ஏராளமான பள்ளிக்கூடங்கள், ஏராளமான கல்லூரிகள், அதன் மூலம் ஏராளமான பிள்ளைகள் இஸ்லாத்தை தழுவுகிறார்கள். ஆக இந்துக்களின் பிள்ளைகள் எல்லாம் இஸ்லாம் கிறிஸ்தவம் என்று போய்கொண்டே இருக்கிறார்கள் என்றால், இதை தடுக்காமல் விட்டுவிட்டால் இந்தியாவே இஸ்லாமிய நாடாக மாறிவிடும். இதை தடுக்காமல் விட்டுவிட்டால் இந்தியாவே கிறிஸ்தவ நாடாக மாறிவிடும். எனவே மதமாற்றத்தை தடுக்க வேண்டும். இதுதான் மிக முக்கியமான வரி சொல். இந்தியாவிலே தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மதமாற்றத்தை தடுக்க வேண்டுமானால் இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் கிறிஸ்தவர்களுக்கு எதிராகவும் வெறுப்பு அரசியலை விதைத்தே தீர வேண்டும். அவர்கள் போடுகிற ஓட்டுக்காக நாம் இதை சமரசம் செய்து கொள்ள முடியாது. அவர்களின் வாக்குகளுக்காக நாம் இதை சமரசம் செய்து கொள்ள முடியாது. ரொம்ப well planned and well designed, scientifically, அறிவியல் பூர்வமாக இதையெல்லாம் ஆய்வு செய்கிறார்கள். இந்தியா முழுவதும் இஸ்லாமிய நிறுவனங்கள் எத்தனை, இந்தியா முழுவதும் மசூதிகள் எத்தனை, இந்தியா முழுவதும் தர்காக்கள் எத்தனை, இவற்றுக்கு இருக்கிற சொத்து மதிப்பு எவ்வளவு, இந்தியா முழுவதும் கிறிஸ்தவ நிறுவனங்கள் எத்தனை, தேவாலயங்கள் எத்தனை, கல்வி நிறுவனங்கள் எத்தனை, அவர்களுக்கெல்லாம் இருக்கிற சொத்து மதிப்பு எவ்வளவு, எத்தனை லட்சம் கோடி கிறிஸ்தவர்களின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது, இத்தனை லட்சம் கோடி இஸ்லாமியர்களின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது, எவ்வளவு ஏக்கர் நிலங்கள் இவர்களின் கட்டுப்பாட்டிலே இருக்கிறது. இந்த நிலங்களை எல்லாம் நாம் கைப்பற்ற வேண்டாமா? இது இந்திய தேசம் இல்லையா? இப்படி வெறுப்பை பரப்புகிறார்கள்.